ஹலோ விவர்ஸ், கருப்பு எம்ஜிஆர் என ரசிகர்களால் போற்றப்படக்கூடிய தேமுதிக தலைவர் விஜயகாந்துடைய இறுதி ஊர்வலத்தின் போது வானத்தில் கருடன் வட்டமிட்ட காட்சி நெகிழ்ச்சியை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. நிமோனியா தொற்றால் பாதிக்கப்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கடந்த 28ஆம் தேதி காலமானார். அவரது உடல் கவலைக்கிடமான வகையில் இருப்பதாக சொல்லப்பட்டதுமே தேமுதிக தொண்டர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சென்னைக்கு வந்தனர். இதையடுத்து அவரது இறப்பை அறிந்ததும் பலர் சாலிகிராமத்தில் உள்ள அவருடைய வீடு, கட்சி அலுவலகத்தில் சாரசாரையாக குழுமினர். சாலிகிராமத்தில் உள்ள வீட்டில் விஜயகாந்தின் உடலுக்கு முதல்வர் ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். இதையடுத்து பொதுமக்கள் தொண்டர்களுடைய அஞ்சலிக்காக விஜயகாந்தின் உடல் தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு விஜயகாந்திற்கு பல்வேறு ரசிகர்களும் தொண்டர்களும் அஞ்சலி செலுத்தினார்கள். விஜயகாந்துடைய உடல் அடுத்த நாளான 29ஆம் தேதி தேமுதிக கட்சி அலுவலகத்திலேயே நல்லடக்கம் செய்யப்படும் எனவும் தகவல்கள் அறிவிக்கப்பட்டது. இதனால் தமிழகத்தில் மூலை முடுக்குகளில் இருந்தெல்லாம் பேருந்துகள், லாரிகள், டெம்போக்கள், கார்கள், இருசக்கர வாகனங்கள் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொண்டர்கள் கோயம்பேடு கட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்தனர். அரசியல் கட்சியினர், சினிமா பிரபலங்கள் உள்ளிட்டோரோடு தொண்டர்களும் வரிசையில் நின்று அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து நேரம் செல்ல செல்ல கூட்டம் அதிகரித்த வண்ணம் இருந்தது. இதனால் கோயம்பேடே திணறியது. பின்னர் அரசுடன் ஆலோசனை நடத்தி விஜயகாந்துடன் உடல் தீவுத்திடலில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அங்கு ஏராளமான தொண்டர்கள் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து அவருடைய இறுதி ஊர்வலம் தீவுத்திடலிருந்து கோயம்பேடு கட்சி அலுவலகத்திற்கு புறப்பட்டது. பூந்தேரில் வைக்கப்பட்ட விஜயகாந்துடைய உடலுக்கு வழிநெடுக்கிலும் கூட்டம் கூட்டமாக நின்றிருந்த மக்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். மேம்பாலங்கள், உயர்ந்த கட்டடங்கள், வீடுகள், அலுவலகங்கள் உள்ளிட்ட இடங்களில் நின்று கொண்டு பூக்களை தூவி அஞ்சலி செலுத்தினர். அவர்களுக்கு பிரேமலதா, மகன்கள் ஆகியோர் கைகூப்பி நன்றியும் தெரிவித்திருந்தனர். மேலும் வயதானவர்கள், குழந்தைகள் என அனைவரும் கண்ணில் மல்க நின்று கொண்டு இறுதியாக பயணித்த விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில்தான் அவருடைய உடல் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே கடக்கும்போது வானில் இரு கருடன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வட்டமிட்டு இருக்கு. அவருடைய உடலுக்கு சரியா 3 முறை வட்டமிட்ட கருடனை பார்த்து அங்கிருந்தோர் மெய் சிலிர்த்தனர். உடனே பிரேமலதா உள்ளிட்டோர் கருடனை பார்த்து கும்பிட்டனர். மேலும் கருடன் வட்டமிடுவது ஏன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். பொதுவாக கருடன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கும்பாபிஷேகம் மற்றும் ஆன்மீகவாதிகளுடைய மரணங்களின் போது வட்டமிடும். இது மிகவும் அரிதாக நடக்கக்கூடிய நிகழ்வு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு விஜயகாந்துக்கு நடந்துள்ளதை வைத்து பார்க்கும்போது அவர் எத்தனை புண்ணியம் செய்திருக்கிறார் என்பது இதன் மூலியமாகவே தெரிய வருது.
மேலும் கள்ளழகர் படத்தில் நடித்த விஜயகாந்துக்கு ஆண்டாள் என்ற மிகவும் பிடிக்கும். அதாவது அந்த படத்தில் நடிக்கும்போது ஆண்டாள் என்றால் விஜயகாந்துக்கு ரொம்ப பிடிக்கும். மதுரைக்கு சென்றால் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை தரிசனம் செய்யாமல் இருக்க மாட்டார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரத்தில் தங்க முலாம் பூச தங்கத்தை அன்பளிக்காக விஜயகாந்த் கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு விஜயகாந்துடைய கல்லூரிக்கு ஆண்டாள் அழகர் என்று தான் பெயரும் வைத்திருக்கிறாரு. மார்கழி மாதத்தில் இறந்தவர்கள் சொர்க்கத்துக்கு செல்வாங்க. தற்போது விஜயகாந்தோடு கருடனும் வட்டமிட்டதால் பெருமாளே நேரில் வந்து விஜயகாந்த் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வதாக இந்த ஒரு காட்சியின் மூலியமா கருதப்படுது. மேலும் இந்த ஒரு நியூஸ் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாயிட்டிருக்கு. ஒரு நல்ல மாமனிதருக்கு இப்பேற்பட்ட இது கிடைச்சது மிகப்பெரிய புண்ணியம் என்று தான் சொல்லணும். ஏன்னா இந்த கருடன் வட்டமிடுவது தெய்வீகமான விஷயங்களுக்கு மட்டும்தான். இவருடைய இறப்பு ஒரு தெய்வீகமான விஷயமாகவே பார்க்கப்படுது. மேலும் தெய்வீகமாக இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளுக்கு தான் இப்பேற்பட்ட நல்லது நடக்கும். அந்த மாதிரி இவருக்கு இந்த மாதிரி நல்லது நடந்தது ஒரு ரொம்ப பெரிய விஷயமாகவே பார்க்கப்பட்டு பேசப்பட்டு வருது. மேலும் அவருடைய இறுதி சடங்கு நல்லபடியாக முடிந்து அடக்கமும் செய்யப்பட்டிருக்கு. அவருடைய அடக்கத்துக்கு பிறகும் நிறைய பேர் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டுருக்குறாங்க. மேலும் கேப்டனை உங்களுக்கு அரசியல் தலைவராக பிடிக்குமா இல்லை உங்களுக்கு நடிகராக பிடிக்குமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இவரை போல் ஒரு தலைவர் திரும்ப வரமாட்டாரா என்று அனைவருமே ஏங்குற மாதிரி வைத்திருக்கிறாரு. இவருடைய இறுதி ஊர்வலத்தில் கூட 15 லட்சத்துக்கு மேலே மக்கள் வந்ததாகவும் தாள்கள் குறிப்பிடப்படுது. அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் மனிதராக இருந்திருக்கிறாரு. ஸோ இவருடைய இழப்பு பெரும் துயரத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. இவருடைய இறப்பில் ஆன்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லி கடவுளை நாம் பிரார்த்தனை பண்ணலாம். மேலும் இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நியூஸ் நிறைய போடப்படும். அந்த மாதிரியான அப்டேட்டான நியூஸை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான நியூஸ் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய நியூஸோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். Thank you.